இந்தியாவில் உள்ள அனைத்து பாஜக தலைவர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் சரி, பொய் பேசல கெட்டிக்காரங்க. அதிலும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்களும் சரி, தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, பாஜக ஆளுங்க நல்லா உண்மை கெட்டிக்காரங்க. அதில் வந்து ஆள் அண்ணாமலை வந்து சில எல்லாம் விட்டுருந்தாரு. பொய் பொய்யா பேசுவார், பொய்யான தகவலாம் கொடுப்பாரு. அக்கா தமிழிசை அக்கா சொல்லவே தேவையில்லை, அவங்க ஒரு பக்கம் பொய் பொய்யா பேசுவாங்க. ஆனால் இவங்களும் மித மிஞ்சிய ஒருத்தர் இருக்கார். அவருக்கு வந்து புருடா நாகேந்திரன் பேர் கொடுக்கலாம் இனிமேல். நயினார் நாகேந்திரன் கிடையாது. தமிழக பாஜக தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இன்று முதல் புருடா மன்னன் ஒரு பட்டம் கொடுக்கலாம். காரணம் என்னன்னா, இவர் தலைவராக வந்து ஒரு வாரம் கூட கிடையாது. அதுக்குள்ள இவருக்கு வந்து இவருடைய மொபைலே அவங்க ஃபோனு ஒரு உரையாடல வந்து அரசு வந்து ஒட்டு கேட்குதான். இந்த கூட எங்களை பார்த்துக்க முடியுமா? ஆனாமட்ட IAS Annamalai ஆடு அவரே வந்து தலைவராக இருந்தார், இதெல்லாம் கண்டுபிடிக்கல. இவர் வந்த உடனே கண்டுபிடிச்சிக்கிறாரு. அது இவருடைய ஃபோன் தான் ஓட்டு கேட்குறாங்களாம். இல்லை ஜெய் ஜப்பான்னு அண்ணன் சீமான் அவர்கள் சாமான் அதிபர் வந்துக்கிறார். எந்த கூட வந்து கொஞ்சம் இது பண்ணியிருந்தாங்கோ, என் கூட ஓட்டு கேட்டிருந்தாங்கோ, 50 தலைவர் நான் ஒருத்தன், நான் கூட பெரிய டிங்டாங்க இன்னும் இவர் தனியாக ஒரு கதை கொடுக்குறாரு கூட சேர்ந்து, இவர் ஓட்டுக்குது இவர் கூட சேர்ந்து. ஒரு இந்தியாவுடைய தொலை தொடர்புத்துறை அவ்வளோ வீக்காக இருக்கா? தமிழக அரசு வந்து ஒரு மாநில தேசிய கட்சியுடைய மாநில தலைவருடைய உரையாடலை வந்து ஒட்டு கேட்க சொன்னால் தொலைபேசியை, அந்த அளவுக்கு தொலைத்தொடர்புத்துறை வந்து இந்தியாவுடைய தொலைப்பு அவ்வளோ வீக்காக இருக்குது, திறமை இல்லாமல் இருக்குது. இதுக்கு யாரு எல்லாத்துக்கும் முதன்மை யாரு? பிரதமர் தானே. அப்போ என்ன பண்ணோம், புருடா மன்னன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை, அவரு ஒரு கோரிக்கை வைங்க. ஏன்னா இவர் நல்லவர், உண்மை பேசுகிறாச்சே. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த நிர்வாக திறமை இல்லாத ஒன்றிய அரசையும் ஆளும் பிரதமர் மாண்புமிகு நரேந்திரதாஸ் மோடி அவர்களை வந்து ராஜினாமா பண்ண சொல்லுங்க. இது கூட ஒரு திறமையாளர் எப்படி இது? அதுக்குன்னு தொலைத்தொடர்புத்துறை மந்திரிலாம் கிடையாது, டைரக்டா பிரதம மந்திரியை வந்து ராஜினாமா பண்ணோம். தார்மீக பொறுப்பேற்று அண்ணன் புருடா மன்னன் நாகேந்திரன், தமிழக பாரத தலைவர் நாகேந்திரன், புருடா நாகேந்திரனுடைய இந்த என்ன சொல்றது, இந்த குற்றச்சாட்டை வந்து சீர்தூக்கி பார்த்து தார்மீக பொறுப்பேற்று பாரத பிரதமர் வந்து தன்னுடைய பதிவை ராஜினாமா பண்ணோம். இதுக்கு முக்கியம் வந்து இவருக்கு ஆசான் அமித்ஷா ஜெண்டா அவரும் ராஜினாமா பண்ணோம். இல்லை ஒன்றிய அரசை வந்து கலைச்சிட்டு நேர்மையாக தேர்தலை சந்திக்கணும். இதை வந்து புருடா நாகேந்திரன் அவர்கள் கோரிக்கை வைங்க. இந்த உண்மையை வந்து கண்டுபிடிச்சது ரொம்ப நன்றி. திறமை இல்லாத ஒரு ஒன்றிய அரசுடைய நிர்வாக திறமை இல்லாத ஒன்றிய அரசு.
இந்த ரகசியத்தை கண்டுபிடிச்ச புருடா மன்னன் நாகேந்திரன் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. நீங்க என்ன பண்ணுங்க, உடனே வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடத்துங்க ஒன்றிய அரசுக்கு எதிராக. இப்படிப்பட்ட ஒரு அரசு வந்து இது கூட இப்ப அவர் கட்டுப்படுத்த முடியலன்னா எதுக்கு அவர் பாரத பிரதமர் இருக்கிறாருன்னு சொல்லி நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி அவரை வந்து கண்டிச்சு ஒரு பெரிய போராட்டம் நடத்துங்க நாகேந்திரன் அவர்களே, புருடா நாகேந்திரன் அவர்களே.